ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு வீட்டோட அப்டேட் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறோம். நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சு இன்றைக்கி 3வது நாள். நம்ம 2 நாளில் என்ன வேலை நடந்ததுன்னா, கீழே வந்து பில்லர் குழி நோண்டி 9 கல் வச்சு வரைக்கும் கட்டியாச்சு. கட்டிட்டு ஒரு 2 நாள் வந்து ரெஸ்ட் விடணுமா, தண்ணி ஊற்றி அது செட் ஆகிறதுக்கு 2 நாள் வரைக்கும் நம்ம விட்டுடணும். இன்றைக்கி என்ன வேலை நடந்ததுன்னா, செப்டி டேங்கு, பாத்ரூம் செப்டி டேங்குக்கு வந்துட்டு அந்த உரம் இறக்குவாங்களே, நாங்கள் வந்து உரம் இறக்குற மாதிரி ஒரு ஆறா ஏழாங்க, 6 உரம் இறக்கி அதுக்கான வேலை தான் நடந்தது.
6 வரும்.
ஆனால் அந்த வேலை ரொம்ப கஷ்டமாம். ஏன்னா ஒரு ஒரு உரையும் 200 கிலோவுக்கு மேலே இருக்குமா. ஏற்றுறப்பயே அவ்வளோ கஷ்டமாக, இறங்குறப்பையும் இறக்கி அதுக்குள்ளே இறக்கு, அந்த வண்டியிலேருந்து இறக்கி குழிக்குள்ளே இறக்குறது அவ்வளோ கஷ்டம்னு சொன்னாங்க. இப்போ வேலை பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் வேலை செஞ்சிகிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் அம்மா அப்பா மாமா மாமியெல்லாம் ஓரளவு வெயிலில் நின்று பழகிருக்காங்க. இப்போ மாமா அக்கா நாங்கள்லாம் வந்துட்டு வெயிலில் அவ்வளோவா நின்று பழகலை. கொஞ்சம் முன்னாடி பார்த்தது. இப்போ கொஞ்சம் வருஷமாக வந்துட்டு மாமாவாக இருக்கட்டும் எங்கள் வீட்டுக்காரவங்களாக இருக்கட்டும் கடை வச்சுருந்ததுனால நிழல்லையே ஒரு 10-15 வருஷம் அப்படியே போயிட்டு திடீர்னு வெயிலில் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வேலை நடந்த அன்றைக்கி நைட்டு காய்ச்சல் வந்துருச்சு. ஏன்னா நம்ம பழகலையில் இப்போ தொடர்ச்சியாக வேலைக்கு போய் பழகிட்டா வெயிலில் நின்று வேலை செய்வாங்க, வெயிலில் நின்று பழகிட்டாங்கன்னா அது பழகிடும்.
வெயில்னா என்ன?
ஒத்துக்கலை, வெயிலே ஒத்துக்கலை. டெய்லி வந்து அப்படியே ரொம்ப அவளு அவளு ஒரு ஒரு நாளும் இன்றைக்கி நான் வெயிட்டு தூக்க மாட்டேன் அவளு, வெயிட்டு தூக்க மாட்டேன் அவளுன்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. ஆனால் வெயிட்டு தான் தூக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப ஆள் வச்சுதான் நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்கிறதுனால ஒரு சில வேலைகளை நம்ம தவிர்க்க முடியாமல் நம்ம சேர்ந்து தான் செய்யணும். நான் வந்து டீ டைம் வரைக்கும் நின்றுக்குவேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் வெயில் என்னாலே நிற்க முடியாது. என்னை பாருங்க, நான் கருத்து போயிட்டேன் ரொம்ப. வெயில் ஒன்றுமே பண்ண முடியல. இன்றைக்கெல்லாமே இவங்க அந்த உரம் இறக்குறது ரொம்ப கஷ்டமாக போயிட்டு தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ இன்னும் 2 நாளைக்கு வேலை இல்லை, அதனால் இப்போ இங்கே மன்னார்குடி வந்துட்டோம். ஏன்னா நமக்கு மசாலா ஆர்டர் இருக்கா, சரி நம்ம வந்துட்டோம். இப்போ நைட்டு வந்து சாப்பாடு எதுவும் செய்யலை, இட்லி தான் வாங்கியிருந்தாங்க. எனக்கு 4 இட்லி அவங்களுக்கு 4 இட்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் சாப்பிட போகிறோம். ஆனால் நான் நினச்சிக்கிட்டேன், ஒரு அது ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒன்று ஒரு வேலையோ ஒரு இதோ நம்ம செஞ்சு பார்த்தா தான் அந்த அனுபவம் கிடைக்கும்ன்ட்டு. ஆனால் நான் இதில் இவ்வளோ வேலை இருக்குது நாங்கள் நினச்சிக்கிட்டோம், இவ்வளோ காசு இருந்தால் நம்ம கீற்று இது வாங்குவோம், இது தாங்க முடிஞ்சிடும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ வேலை இதில் இருக்குன்னு அங்கே அதில் போனால் தான் நமக்கு தெரியுது. இன்னும் நம்ம அந்த சுவரு ஃபுல்லாக கலப்பவே இல்லை, அதுக்குள்ளே இப்படி இருக்குது. இன்னும் ஒரு இடத்த வந்து ஒரு வீடாக உருவாக்குறது வந்துட்டு சாதாரண விஷயம் இல்லைங்கிறத நாங்கள் இப்போ ஆனால் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் முடிஞ்சிருக்கு, கால்வாசியே என்ன கம்மி தான்.
இன்னும் வந்து கால்வாசி தான் முடிஞ்சிருக்கு. கால்வாசி கம்மி. ஆமாம்.
இன்னும் அடுத்தடுத்த வேலைகள் தான் இருக்குது. நமக்கு டைமும் இல்லை. நம்ம இந்த மாதம் காலி பண்ணணும், நம்ம வீடு காலி பண்ணணும். அதுக்கு சீக்கிரமாக நம்ம வேலையை முடிக்கணும். நம்ம ஸ்பீடாக பண்ணாலுமே ஒரு ஒரு வேலைக்கு இத்தனை நாள் கேப் விட்டுட்டு தானே அடுத்தடுத்த வேலை நடக்கும். அதுக்கான கேப்பு தான் இப்போ நடந்திருக்கு. நாங்கள் சில்லறையாக ஒரு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த கேப்பில் அதெல்லாம் நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொத்தனார் வர்றப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கே பக்கத்தில் வந்துட்டு செல்வி அக்கா அவங்களாம் இருக்காங்க. வனிதா அக்கா, செல்வி அக்கா, அவங்கள எல்லாமே வச்சுக்கிட்டு அப்படியே வேலை நடந்துகிட்டு இருக்கு.
அப்புறம் என்ன, ஆனால் ஜாலியாக போகும். சம்பத்தப்பா வந்துட்டு, சம்பத்தப்பானா எங்கள் சின்ன மாமா, அவங்க வந்துட்டு ஏதாவது பொழுதுக்கு ஏதாவது காமெடியாக பேசிகிட்டு இருப்பாங்களா, அந்த வெயிலோட அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே வேலை ஓடிட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டை பற்றின வீடியோ தான் உங்களுக்கு வரும். ஏன்னா நமக்கு வேற, நம்ம வந்து நம்மளும் அதில் சேர்ந்து வேலை செய்கிறதுனால நாங்கள் வேறு வீடியோ எதுவும் எடுக்க முடியாது. இப்போ வந்துட்டு நம்ம ஆனால் இப்போ பார்க்குறவங்க எங்கள் ஊரில் நீ வீடியோ பார்க்குறவங்கள கூரை வீடுன்னு நினைக்கலாம். அந்த கூரை வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குன்னு எனக்கே இப்போ தான் இதான் தெரியுது. கலவை கலக்கணும், அள்ளி கொடுக்கணும், கல் எடுத்து கொடுக்கணும். ஒரு ஒருத்தருக்கும் நம்ம ஆனால் சின்ன சைஸ் வீடாக இருந்தாலுமே அதுக்கு வேலையாட்களும் அதுக்கும் அது அதிகம்தான் தேவைப்படுறாங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஆள் வைக்க முடியாதா? நம்ம வீட்டிலேருந்து நம்மளோட உழைப்பே அதில் போடுறப்ப தான் எல்லாமே நமக்கு சரியாக இருக்கும். அதனால தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வேலை பார்க்குறோம். ஆனால் இது ஒரு புது அனுபவம். இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவங்கள வாக்கிங் இதுவே ஜிம்மு அது இதெல்லாம் கிடையாது இல்லை. இந்த ஒரு வாரம் நான் கடந்துட்டேன்னு வச்சுக்கேன், இனிமேல் டெய்லி என்ன வேலைனாலும் பார்த்துருவாங்களே, என் தொப்பையெல்லாம் குறைஞ்சிருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கடுமையான வேலையாக இருந்தாலும் நமக்கு அது பழகிட்டுனா இதாகிடும்.
இல்லை, இனிமேல் டெய்லியும் அங்கே வீட்டில் ஏதாச்சும் ஒரு வேலை கொல்லை, ஏதோ கொல்லையெல்லாம் இருக்குது, கொல்லையில் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு.
ஆமாம், வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். நாங்கள் வந்துட்டு எதுவும் செய்யலை, கடையில் இட்லி வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட போகிறோம்.
ம்.
இப்போ எதுக்கு நாங்கள் மன்னார்குடி வந்துட்டோம்னா, இப்போ 2 நாள் வேலை நடக்காது, அந்த எல்லாம் செட் ஆகணுமா, நம்ம கட்டின சோறு செட் ஆகணும். 2 நாள் வேலை இல்லை, நமக்கு ஆர்டரும் நிறைய வந்திருக்கா. சரி எல்லா ஆர்டரையும் நம்ம வந்துட்டு பெண்டிங் உள்ள ஆர்டரெல்லாம் போட்டு விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். ஒரு சில பொருளும் அரைக்காமல் இருக்குது, ஸ்டாக் இல்லாமல் இருக்கா, அதுவும் ரெடி பண்ணி அரைச்சிட்டு பார்சல்லாம் போட்டுட்டு நம்ம எப்படியும் செவ்வாய்க்கிழமை தான் வேலை வரும்னு நினைக்கிறேன், வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கொத்தனார் பையன் தம்பி வந்துட்டு அவங்க இன்ஜினியர்கிட்ட வேலை பார்க்குறாங்களாமா. அவங்க அங்கே ரெகுலராக வேலை பார்க்குறதையும் நமக்காக விட்டுட்டு வர முடியாதா, அங்கே கொஞ்சம் டயத்தை அவங்க இது பண்ணி தான் நமக்கு வருவாங்க. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு ஒரு வேலையாக செய்யணும். அப்புறம் என்ன, எல்லாருமே என்ன கேட்டிருந்தாங்க, கூரை வீடு தான் இன்னும் திரும்ப திரும்ப என்ன வீடுனே கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம வீடு கட்டுறது வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நம்ம கூரை வீடு கட்டுறோம், அவ்வளோதான். சோறு எல்லாமே வந்து என் ஹைட்டுக்கு தான் வரும்.
கம்மியான பட்ஜெட்னு சொல்லாது, கம்மியான பட்ஜெட் கிடையாது இது.
ஆனால் நாங்கள் எப்படி நினச்சோன்னா ஒரு 50,000க்குள்ளே தான் வரும், அதுக்குள்ளே நம்ம கட்டிடுவோம்.
ஆ.
ஏன்னா அருவணிக்கல் வந்து எங்கள் அம்மா அப்பா காலாவை போட்டாங்களா, காலாவையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வந்துடுவோம், கீத்து இதெல்லாம் எடுத்து வந்துடுவோம். அதனால் செலவு கம்மியாகும்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் இன்னும் நான் டோட்டல்லாம் நாங்கள் பண்ணலை. ஆனால் நம்ம ஒவ்வொரு நாளும் செலவுங்கிறப்ப அது ஒரு அமௌண்ட்டு வரும் போல். அதை கண்டிப்பாக வீடு ஃபினிஷ் ஆனவொன்னே நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் ஒரே ஒரு ஹெல்ப் என்னென்னா, இப்போ வந்து கூரை வீடாகவே இருந்தாலும் உள்ளர வைக்கிற அந்த
இன்டீரியர் ஒர்க்.
அது எப்படி வைக்கலாம் என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் அந்த இப்போ வந்து நாங்கள் உள்ளே எதுவுமே பிளான் பண்ணலை. ஃபஸ்ட்டு நம்ம செவுரை கட்டிட்டு கூரை போட்டுருவோம். அதுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடியோவுக்கு நம்ம பொருளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் நாங்கள் செட் பண்ணிக்கலான் இருக்கோம். நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு அது எங்கள் வீட்டுக்கு எங்கள் வசதிக்கு அது ஏற்பதாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் நம்மளோட ரெகுலராக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அவங்க ஒரு லிங்க் அமைச்சிருந்தாங்க, ஒரு சேனலோட லிங்க். அவங்க வந்துட்டு இந்த கிச்சன் மாதிரி நீங்கள் செட் பண்ணுங்க அமலா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம பெரிய வீடு கட்டுறப்ப அது மாதிரி செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட்டுற வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணணும். இது ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் எல்லா வேலையும் முடிஞ்சாலும் ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் பாவம், இப்போ கூட அப்படியே பாவமாக உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறது, வேலை பார்த்து தானே ஆகணும். வீட்டு கட்டணும்னா சும்மாவா? நான் சாப்பிட்றேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு?
இல்லை, வேலை செய்யறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் வெயில் தான்.
வெயில் தான், வெயில் தான்.
வெயிலில் நின்று ஒரு வாரம் நின்று பழகிட்டோம்னு வச்சுக்கேன், அப்புறம் செட் ஆயிரும்.
ஆ ஆமாம்
திடீர்னு போயிட்டுனா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நின்னா பரவாயில்ல.
ஆமாம்,
ஒரு நாள் ஃபுல்லாங்கிறப்போ வந்து கஷ்டம்தான், செட் ஆகும்.
கஷ்டமாக இருக்கு. நான் கொஞ்ச நேரம் வந்து வந்து என்னென்னா இந்த மாமா என்ன கிண்டல் பண்ணிகிட்டே தான் இருக்கிறது, போய் நிற்கிறேன் நிற்கிறேன்ட்டு. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம நின்று பழகலையில. இப்போ கொஞ்ச நாள் ஆயிட்டுனா பழகிடுவோம்.
அப்புறம் இந்த பொருளெல்லாம் கொண்டு போய் அந்த வீட்டில் வைக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்கல்ல, மேனேஜ் பண்ணி வச்சிடலாம், ஓரளவுக்கு வச்சிடலாம், வச்சு தான் ஆகணும்.
ம். வச்சு தான் ஆகணும். நம்ம ஏசியெல்லாம் அங்கே கூரை வீட்டில் வைக்க முடியாது. அதெல்லாம் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிவோம். பாக்கி எல்லாத்தையும் பேக் பண்ணி இங்கே பெரிய வீட்டில் இங்கே வைக்க முடிஞ்சால் வைப்போம், இல்லைன்னா இதில் வைக்க முடிஞ்சால் வைப்போம். அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி வரீங்களா சாப்பிட்ட? ம்.